prasanth kishor 2021இல் நேரடியாக திமுகவுக்கு வேலை செய்தார். 26இல் திமுகவுக்கு மறைமுகமாக வேலை செய்கிறார். தவெக அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது என்று சொல்வதற்கு முதலில் prasanth kishor யார்? அதை vijay அனௌன்ஸ் பண்ணணும், புஸ்ஸி ஆனந்த் அனௌன்ஸ் பண்ணணும், ஆதவ் அர்ஜுன் அனௌன்ஸ் பண்ணணும், அந்த கட்சியில் இருக்கவங்க அனௌன்ஸ் பண்ணணும். நான் அதை தான் சொன்னேன், 21இல் நேரடியாக வேலை செஞ்சார். 250 கோடி வாங்கிட்டு அதிகாரப்பூர்வமாக வாங்கிட்டு திமுக நேரடியாக வேலை செஞ்சார் ஒரு வருஷம். 26இல் கரெக்டாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இப்போ மறைமுகமாக வேலை செஞ்சிருக்காரு, திமுக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு prasanth kishor. இதுக்கு எவ்வளோ கோடி வாங்கினார்ன்றது அவருக்கு தான் தெரியும், திமுகவுக்கு தெரியும். டிசம்பர் வரைக்கும் கூட்டணி வைக்கணும்னு அவசியமே இல்லையா? என்ன கூட்டணின்றது தேர்தல் உடன்பாடு தானே. தேர்தல் அடுத்த ஏப்ரல் மே தானே. டிசம்பர் வரைக்கும் கூட்டணியில் ஜனவரிக்கு பிறகு பார்க்கலாம்னு இதுனா முட்டாள்தனமான பேச்சில். உன்னை எவன் டிசம்பர் வரைக்கும் கணக்கில் எடுக்க சொன்னான்? கணக்கில் எடுக்க தேவையில்லையே. எங்கள் கூட்டணியை பற்றி நாங்கள் தான் சொல்ல முடியும், வேறு யாரும் சொல்ல முடியாதுன்ற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்? அதான் உண்மையும் கூடங்க. நாங்கள் தனியாகவே போட்டோம். அதை சொல்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது?
இல்லை அது
விஜய்க்கு தான் இருக்குது. prasanth கிஷோருக்கு எப்படி இருக்குது? இது அதிக பெருசுங்க தானே இல்லை, முந்திரி கொட்டத்தானே இல்லை. நீ யார் அதை பற்றி பேசுறதுக்கு? உங்கள் திமுக கிட்டேருந்து லாபம் வரலன்னா ஒழிய நீ இப்படி பேச மாட்டேன். இன்னொன்று, prasanth kishor தனக்கு லாபம் இல்லாமல் அந்த மேடையில் ஏற மாட்டார். அந்த லாபம்ன்றது நேரடியாக vijay கிட்டேருந்து இருக்கலாம், மற்றவங்க கிட்டேருந்து இருக்கலாம். இன்னொன்று, பிரசாந்த் கிஷோரோட சர்வீசஸ் அவர் வியூக வகுப்பாளர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து ஏறுறாரு.
ஆமாம்.
பட் ஏதோ லாபம் அவருக்கு இருக்கு அங்கே பொலிட்டிக்கல். அந்த லாபம் வந்து யாரால அவருக்கு கிடைக்கிற லாபம்?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
சார், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தவெகவின் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, வியூக வகுப்பாளர் ஆனால் ஜன்சுராஜ் கட்சியின் தலைவர் prasanth kishor அவர்கள் தந்தி டிவிக்கு அளித்த அந்த பேட்டியில விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தார். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு, ஆனால் அது டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அப்புறம் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. நன்றாக உழைத்தால் அவர் ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்துவார். இந்த ஒருவரோட காலமும் அவர் வந்து எப்படி உழைக்கிறாரோ, அவருடைய கட்டமைப்பை எப்படி நிர்வாகிகளை கட்டமைக்கிறாரோ அதை பொறுத்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான நம்பிக்கையாக vijay இருக்கார் அப்படின்னு அவர் சொல்றாரு. குறிப்பாக அதிமுகவுடன் இப்போதைக்கு கூட்டணி இல்லைன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து உடனே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. எங்களுடைய கழகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பவர்கள் பேசுவது மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றார். எப்படி பார்க்கலாம் இது? பிரசாந்த் கிஷோரோட இந்த இன்டர்வியூவை எப்படி பார்க்கலாம்?
prasanth kishor 2021இல் நேரடியாக திமுகவுக்கு வேலை செய்தார். 26இல் திமுகவுக்கு மறைமுகமாக வேலை செய்கிறார். தவெக அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது என்று சொல்வதற்கு முதலில் prasanth kishor யார்? அதை vijay அனௌன்ஸ் பண்ணணும், புஸ்ஸி ஆனந்த் அனௌன்ஸ் பண்ணணும், ஆதவ் அர்ஜுன் அனௌன்ஸ் பண்ணணும், அந்த கட்சியில் இருக்கவங்க அனௌன்ஸ் பண்ணணும்.
இவர் வியூக வகுப்பாளர் எல்லாம் கிடையாது. வியூக வகுப்பாளராக இருந்து இதை சொன்னால் கூட அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. எஸ், கன்சல்டன்சி ஃபார்ம்னு அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. அது இல்லை, வியூக வகுப்பாளர் கிடையாது இந்த எலெக்ஷனில். 2020 மே மாதம் திமுக அதிகாரபூர்வமாக கொடுத்த ப்ரெஸ் லிஸ்ட்டில் நாங்கள் 21 அசம்பிளி எலெக்ஷன் வரைக்கும் ஐபா கூட ஒப்பந்தம் போட்டிருக்கோம்னு அதிகாரப்பூர்வமாக சொன்னாங்க. கரெக்டாக ஒரு வருஷம் ஒர்க் பண்ணி அவர் கொடுத்துட்டு ஜெயிக்க வச்சுட்டு அவர் போயிட்டார். 26இல் இவர்கள் விஜயோட அவருக்கு வியூக வகுப்பாளருங்கின்ற கன்சல்டன்சிலாம் கிடையாது. அவரே சொல்கிறார், இவர் நண்பராகத்தான் வந்தார் அப்படின்னு. நண்பர் என்பவர் அவருடைய எல்லைக்குள் நின்று கொள்ள வேண்டும். நண்பர்கள் அவர்களுடைய எல்லைகளை தாண்டக்கூடாது. தவெக யாருடன் கூட்டணி வைக்கும் அல்லது வைக்காது என்று பொதுவெளியில் பேசக்கூடிய அதிகாரமோ தகுதியோ பாத்தியதையோ அவருக்கு கிடையாது. யாருக்கு கிடையாது?
prasanth ஆனால் ஓகே.
prasanth kishor கிடையாது. லாஜிக்கே இல்லைங்க. ஏன்னா அவங்க உடனே மறுத்துட்டாங்க.
ம்
அதிகாரப்பூர்வ ஸ்டாண்டுன்றது அதிகாரப்பூர்வ பேச்சாளர்கள் பதவியில் இருப்பவர்கள் சொன்னாதான் அவர் மூக்க அறுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இதை பேசினார்ன்றதான் it's a big question.
Okay.
அவருக்கு என்ன வந்தது? vijay யாரோட போனால் எக்கடு கட்டு போனால் அவருக்கு என்ன வந்தது? அதை பொதுவெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அவர் சொல்கிறாருன்னா அதில் ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவர் சொல்கிறார். கூட்டணி இல்லை இல்லை இல்லை, யாருக்கு இது லாபம்? ஏடி திமுக லாபம். நான் அதை தான் சொன்னேன், 21இல் நேரடியாக வேலை செஞ்சார். 250 கோடி வாங்கிட்டு அதிகாரப்பூர்வமாக வாங்கிட்டு திமுக நேரடியாக வேலை செஞ்சார் ஒரு வருஷம். 26இல் கரெக்டாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இப்போ மறைமுகமாக வேலை செஞ்சிருக்காரு, திமுக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு prasanth kishor. இதுக்கு எவ்வளோ கோடி வாங்கினார்ன்றது அவருக்கு தான் தெரியும், திமுக தெரியும். நான் இப்படித்தான் இதை பார்க்கிறேன்.
இல்லை, அப்படி ஒரு ஓப்பன்
கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்வது அகெயின் இது வந்து prasanth kishor மாதிரி ஸ்டேட்டஸில் உள்ள ஒரு ஆள், ஸ்டேச்சர் இருக்கு அவருக்கு. இந்தியாவில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் prasanth kishore தெரியும். தொண்டர்களுக்கு வேணால் மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸுக்கு தெரியும் எல்லாருக்குமே. நீங்கள் prasanth kishor உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். ஆனால் அவரோட திறமையிலையோ அவருடைய செல்வாக்குலேயோ உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். அவர் ஒரு கட்சிக்கு வியூக வகுப்பாளராக இருக்கிறதாலேயே அந்த கட்சி சத்தியமாக ஜெயிக்காது, அதை அவரே ஒத்துக்கிறாரு. இப்படி புரிஞ்சுக்கலாம். அவர் ஒர்க் பண்ணுறதால எந்த கட்சியும் ஜெயிக்காது. ஆனால் ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவியாக இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் வெற்றி வாய்ப்புள்ள கட்சியோட மட்டும்தான் அவர் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அப்படி இருக்கும்போது தவெகவோட அவர் இணைக்கலைன்னா அதோட அர்த்தம் என்னன்றதை உங்களுடைய முடிவுக்கே நான் விட்டுறேன். எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் தவெகவுக்கு 15-20% வாக்கு வங்கி இருக்குன்னு prasanth kishor சொன்னது உண்மைன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அது தனியாக போனால் ஜீரோ. vijay தனியாக நின்னா ஜீரோ தான் வாங்குவார். அவர் அண்ணா திமுகவோட கூட்டணி போனால் மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியும்.
ஆனால் அவருமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருல்ல, அது ஜனவரி டிசம்பர் வரைக்கும் நாங்கள் பார்ப்போம், டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அது நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறார்.
அதை இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க வந்தது உனக்கு? அவர் போக மாட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் வரைக்கும் நாங்கள் பார்ப்போன்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறார், இன்னொரு முக்கியமான விஷயம், அவருக்கு 15-20% ஓட்டு இருக்குது, அவர் தனியாக நின்னா 118 சீட்டு ஜெயிப்பான்றாரு. நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு 30% ஓட்டு வேணும். இப்படி மாற்றி மாற்றி இப்போ சுய முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் prasanth kishor அன்னைக்கு பேசியிருக்காரு. அவர் தான் சொல்கிறாரு 15-20% தான் அவருக்கு ஓட்டு, தனியாக நின்னா ஜெயிப்பார். தனியாக எப்படி சார் ஜெயிப்பார்? 30% ஓட்டு உங்களுக்கு வேணும். ஜெயலலிதாவை தவிர வேறு யாரும் தனியாக நின்று ஜெயிச்சதா கிடையாது.
குட்டி குட்டி கட்சிகளை அது லிஸ்ட்டில் வைக்க முடியாது நம்ம. அப்போ கெடுக்கிறதுக்கு சொல்கிறாரா, அல்லது இப்போயே அலைன்ஸும் சொன்னால் கெடுத்துருவாங்கன்றதுனால ஜனவரிக்கு பிறகு எலெக்ஷன் கன்ஃபார்ம்டு, அதனால் இப்போதைக்கு bjp யோட திமுகவுடைய சித்து விளையாட்டுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சொல்கிறாரா தெரியல. எப்படி பார்த்தாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் ஆஸ் ஆஃப் நோ எப்படி பாடணும், it's advantage DMK. அதனால தான் நான் சொன்னேன் 21ல் நேரடியாக வேலை செஞ்சார், 26ல் மறைமுகமாக வேலை செய்கிறார்.
இது ஒரு தந்திரமாக பார்க்க முடியாதா? இது இது இந்த ஜனவரி வரைக்கும் எங்களை இது பண்ணாதீங்க, இது அப்படியே விட்டுருவோம், நம்ம நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், எங்களுக்கு கூட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி.
ஏங்க இது முட்டாள்தனமான பேச்சுங்க. கூட்டணின்றது கடைசி நேரத்துலையும் அமையலாம், முதல்லையும் அமையலாம். பெரும்பாலான கூட்டணி 11th ஹவரில் தான் அமையும். டிசம்பர் வரைக்கும் கூட்டணி வைக்கணும்னு அவசியமே இல்லையா? என்ன கூட்டணின்றது தேர்தல் உடன்பாடு தானே. தேர்தல் அடுத்த ஏப்ரல் மே தானே. டிசம்பர் வரைக்கும் கூட்டணியில் ஜனவரிக்கு பிறகு பார்க்கலாம்னு இதுனா முட்டாள்தனமான பேச்சில். உன்னை ஏன் டிசம்பர் வரைக்கும் கணக்கில் எடுக்க சொன்னான்? கணக்கில் எடுக்க தேவையில்லையே. டிசம்பர் வரைக்கும் நீங்கள் எக்கடோ கட்டு போங்க ரெண்டு பேரும், அது லிஸ்ட்டே வர வேண்டிய அவசியம், அதை பிரஸ்தாபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ வரக்கூடிய ஒரே ஆங்கிள் லெஃப்ட் அவுட், கடைசியாக எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே கருத்தோட்டம் என்பது vijay அதிமுக கூட்டணி வந்ததுன்னா திமுக விட bjp கொலைவெறிக்கு உள்ளாகும். அப்போ அதை உடைப்பதற்கு எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். bjp யுடைய தாக்குதலிலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்காக அதிமுகவுடன் vijay போக மாட்டார் என்று prasanth kishor சொல்வதாக வேண்டுமானால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதையும் உறுதியாக இல்லை, ஒரு பாசிபிலிட்டி இருக்குது.
ம்
அதனால தான் ஒரு பொடி வச்சு பேசுறாரு, டிசம்பர் வரைக்கும் எதுவும் இல்லைன்னு. ஆனால் இதுவே வந்து கீழே அவங்க தொண்டர்கள் மத்தியில் ஒரு கலக்கத்தை உண்டாக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் புஸ்ஸி ஆனந்த் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறாரு.
ஓகே.
எங்கள் கட்சிக்காரங்க சொன்னாங்கன்னா தான் அது உடன்பாடுன்னு. அதுதானங்க உண்மை. இது அதிக பிரசங்கித்தனமான வேலை. prasanth kishor மாதிரியான ஸ்டேட்டஸில் உள்ளவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஒரு தொலைக்காட்சியை கூப்பிட்டு
ஆனால் இன்னொரு பக்கம் விஜயோட அனுமதி இல்லாமல் அதை பேசியிருப்பார் அவர். விஜய்க்கு இது வந்து இது இது பண்ணும், ஆட்சேபனை ஏற்படுத்தும் அப்படின்னு அவருக்கு தோணியிருக்காரு.
விஜயோட அனுமதி இல்லாமல் பேசியிருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் ஏன் வந்து அறிக்கை கொடுக்குறாரு? விஜயோட அனுமதி இல்லாமல் தான் அவர் பேசியிருக்காருன்றதுக்கு உதாரணம் புஸ்ஸி ஆனந்த் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அமைதியாக இருந்துட்டு போயிடலாம். விஜய்க்கு தெரிஞ்சு தான் பேசியிருக்காரு, சம்மதத்தோட தான் பேசியிருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு வந்து அடுத்த நாள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கும்? யாரை ஏமாத்துறீங்க?
இல்லை, இது வரைக்கும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் எந்த இதுவுமே இல்லை, பிரச்சனையுமே இல்லை, அவங்களுக்குள்ள பரஸ்பரம் திட்டிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாதப்போ இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது vijay தனியாக ஆட்சி அமைப்பது என்பதெல்லாம் கனவு, அந்த கனவு பலிக்காது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இப்படி பார்க்கலாம்.
ஆமாம், அது உண்மைதான். அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வருது. என் கூட வா ஜெயிக்கலாம் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. ஜெயக்குமார் மறைமுகமாக சொல்கிறாரு, வெளிப்படையாக சொல்ல மாட்டார். தனியாக vijay நின்னா அவர் ஜீரோன்றது எல்லாருக்கும் தெரியுங்க. அரசியல் அரிச்சுவடி தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த ஒரு விஷயம்.
ம்
தனியாக போய் நின்னார்னா அவர் ஜீரோ. 15-20% ஓட்டு எல்லா தொகுதியும் அவரே தோற்று போவார். எழுதி வச்சுக்கோ. ஏடிஎம் கூட சேர்ந்து ஆட்சி மாற்றம் உறுதி. இது அவர் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, ஒரு ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் vijay அவர்கள் கூட அதிமுக கூட போய் சேரும்போது அவருடைய அந்த தனித்தன்மை அப்படின்றது
போவாது போவாது.
எவ்வளோ எவ்வளோ உறுதியாக சொல்ல முடியாது.
அது எவ்வளோ விஜயகாந்த் இந்த பிரச்சனை விஜயகாந்துக்கு இருந்தது. இது இப்படி தான் கடைசி வரைக்கும் பேசுவாங்க அவங்க. முதல் முறையாக கட்சி ஆரம்பித்து தேர்தலுக்கு போகிறவங்க முதல் தேர்தல் அல்லது ரெண்டாவது தேர்தலில் பெரிய கட்சியோட தான் கூட்டணிக்கு போவாங்க. அந்த நிர்பந்தம் அவங்களுக்கு நல்லா புரியும். முதல் நாள் வரைக்கும் விஜயகாந்த் என்னங்க பேசினார்?
மக்களோடும் ஆண்டவனோடும் மட்டும்தான் கூட்டணி, ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒழிக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு போய் எதுக்கு ஜெயலலிதாவோட சேர்ந்தார்? இது ஒன்றும் நடக்காதது கிடையாது வரலாறுல. கடந்த காலங்களில் இது நடந்திருக்கு. பிரதான எதிரி திமுகன்னு சொன்ன பிறகு உங்களுக்கு 26ல் பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா ஏடிஎம் கூட தான் போய் ஆகணும். இப்படி வச்சுக்கோங்க, நான் தலைகீழ கேட்குறேன் உங்களை, எல்லாரும் இதை மட்டும் தான் பேசுகிறாங்க. 26ல் அவர் தனியாக போகிறாரு, கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆவார். திமுக கண்டிப்பாக ஜே ஜே ஜேன்னு ஆட்சி அமைக்கும். அதுக்கு பிறகு 5 வருஷம் அவரால் அரசியல் பண்ண முடியுமா? 31 வரைக்கும் எவ்வளோ நெருக்கடி வரும்.
அதுதான் ஏன் அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருது?
5 வருஷம் காத்திருக்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய அரசியல்வாதி, புகிழ்த்த அரசியல்வாதியோ, பக்குவம் அடைந்த அரசியல்வாதியோ, பழுத்த அரசியல்வாதியோ கிடையாது vijay. ஏங்க நான் அவர் விக்கிரவாண்டி கூட்டத்தில் பேசும்போது கூட்டணிக்கு தயார்னு சொல்கிறதோட அர்த்தம் நான் கூட்டணிக்கு போகிறேன்றது மட்டும் இல்லை, கூட்டணிக்கு நான் போகவும் தயாருன்றது தான். எங்கிட்ட வந்தால் சேர்த்துக்கிறன்றது மட்டும் இல்லை, நானும் போக தயாருன்றது தான். அதிமுக vijay கூட்டணி வந்தால் big player ADMK, junior player தான் vijay என்பது விஜய்க்கும் நல்லா தெரியும். விஜய்க்கு கீழே edappadi இருக்க மாட்டார். இப்படிலாம் சொல்கிற அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு vijay ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஹார்டாக பார்கெயின் பண்ணுவார். 70 சீட், 80 சீட், 100 சீட் வரைக்கும் கூட போகலாம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதலமைச்சர், இல்லை 2.5 வருஷத்துக்கு ஒரு வருஷம், இந்த மாதிரி எது வேணால் வரலாம். பட் ஏடிஎம்கேவோட அவர் அலையன்ஸ் போகிறாருன்னு முடிவு பண்ணிட்டார்னா அது வாய்ப்பு அதிகம் நான் நம்புறேன். இப்பயும் ஏடிஎம்கே தான் சீனியர் பார்ட்னர் என்பதில் விஜய்க்கு எந்த தயக்கமும் இருக்காது. விவரம் அறியாதவருக்கு கிடையாது.
அது பாஜகவே ஒத்துக்கும் இல்லையா? பாஜகவே அதான் சார், பெரிய கட்சி அதிமுக தான் அப்படின்ற மாதிரி.
பாஜக ஒருபோது அதான் இல்லை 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 bjp ஒருபோது அதை அனுமதிக்காது. ஏன்னா ஏடிஎம்கேவை விட்டுட்டா இந்த தடவை bjpக்கு சைபர், 4 சீட்லாம் சத்தியமாக ஜெயிக்காது. மக்கள் நல கூட்டணி அதிமுக அல்லாமல் பாஜக தமிழ்நாட்டில் அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணி. ஒருவேளை இந்த ப்ரெஷரெல்லாம் தாண்டி edappadi உறுதியாக நின்றுறாரு, ஒரு கட்சியும் உடையாமல் நின்றுடுது, அதிமுக vijay கூட்டணி வந்து விடுகிறது என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். bjpயோட ஆப்ஷன் என்ன? ஏன்னா அந்த அதிமுக vijay கூட்டணியோட பாமக உட்பட கட்சிகள் போய் சேரும். அப்போ மக்கள் நல கூட்டணி மாதிரி சிறிய சிறிய கட்சிகளை வைத்து தான் பாஜகவால் எலெக்ஷனுக்கு போக முடியும். சைபர் ஆகும்.
ஆனால் அதிமுகவின் இந்த நிலை எப்படி சார் இருக்கு? ஒன்று கூட்டணிக்கும் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க முடியாத நிலையும் இருக்கு, கூட்டணிக்கு போக முடியாத நிலையும் அவங்களுக்கு இருக்கு. பாஜகவையும் அவரால் சேர்த்துக்க முடியல, தவெகவையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியல. அப்போ பாமக தேமுதிக யோசிப்பாங்களே, தேமுதிக அவங்க கூட இருக்காங்க.
தவெக தன்னுடன் வந்துவிடும் என்று edappadi நம்புகிறார், உறுதியாக நம்புகிறார். அந்த அலையன்ஸ் வந்துடுச்சுன்னா தேமுதிக பாமக வந்துடும்.
ஆனால் இன்னொரு பக்கம் பாஜகவுடன் அவங்க கூட்டணி உறுதி பண்றாங்கன்ற மாதிரியான செய்திகளும் நம்ம பார்க்குறோம்.
அதை தான் சொல்கிறேன். இப்போ அது பிரிஞ்சு தான் கிடக்குது. edappadi யை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் ஆசை தான் bjpயோட போயிடணும். ஆனால் அவங்க அத்தனை பேருக்குமே bjpயோட இம்சை இல்லைன்னா சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க vijay தான் தேர்ந்தெடுப்பாங்க, bjp கிட்ட போக மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி டெல்லியில் 24 எலெக்ஷனில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து காங்கிரஸ் தலைமையில் ஒரு கவர்மெண்ட் இந்தியா கூட்டணி அரசு இருந்ததுன்னா இங்கே bjp தமிழ்நாட்டில் அரசியல் அனாதையாக இருந்திருக்கும். யாரும் சீண்டி இருக்க மாட்டாங்க. ஒரு கட்சி கூட bjp கிட்ட போயிருக்காது. தமிழகத்தில் பாஜக பொலிட்டிக்கலி அரசியல் ரீதியாக முழுவதும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும். இன்றைக்கி டெல்லியில் அதிகாரம் இருக்குது, அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறையை வச்சு மிரட்டிக்கின்னு உருட்டிக்கின்னு இருக்காங்க. விரும்பி யாரும் போய் சேரல, இன்க்ளூடிங் வேலுமணி. வேறு வழி இல்லை. ஏன்னா இடி வந்து நிற்கும் வீட்டில் வாசலில், சிபிஐ வந்து நிற்கும், அதனால் போகிறாங்க. இதுதான் வெரி ஃபேக்ட். இது இன்றைக்கு நீங்கள் நல்லாட்சி 4.5 வருஷம் கொடுத்த நல்லாட்சி நீங்கள் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. bjp நான் தான் சொல்கிறேனே, ஒன்று கூடி கெடுக்கும், இல்லை எதிர்த்து கெடுக்கும்.
PK சொன்னதை நம்ம இப்படி எடுத்துக்கலாமா? அது அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு, அதனால வந்து நம்ம தனிச்சு நிற்கிறோன்றதை இப்படி சொல்லலாம் அப்படின்றத எடுத்துக்கலாமா?
அது எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அது வந்து இவர் என்ன சொல்கிறாரு, அதிமுகவோட தவெக அதிமுகவோட போவாதுன்னு தான் சொல்கிறாரு. அதிமுக தாவேக்காவோட வராதுன்னு சொல்லலை.
ம்
அதிமுக bjp அலையன்ஸை பற்றி எனக்கு ஒன்றும் ஒரு பெருசாக பேசுனதா தெரியல. அவர் எப்படி வேணால் பேசியிருக்கட்டும். புஸ்ஸி ஆனந்த் ஏன் அடுத்த நாள் அந்த ஸ்டேட்மெண்ட் டிஸ்ஓன் ஏன் பண்ணுறாரு?
ம்
எங்கள் கூட்டணியை பற்றி நாங்கள் தான் சொல்ல முடியும், வேறு யாரும் சொல்ல முடியாதுன்ற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்? அதான் உண்மையும் கூடங்க. நாங்கள் தனியாகவே போட்டோம். அதை சொல்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது?
இல்லை, அது
விஜய்க்கு தான் இருக்குது. prasanth kishore எப்படி இருக்குது? இது அதிக பெருசுங்க தானே இல்லை, முந்திரி கொட்டை தானே இல்லை. நீ யார் அதை பற்றி பேசுறதுக்கு? உங்கள் திமுக கிட்டேருந்து லாபம் வரலன்னா ஒழிய நீ இப்படி பேச மாட்டேன். Unless you are a DMK stooge, DMK கைக்கூலியாக இருந்தால் தான் நீ இப்படி பேசுவ மேடையில். இது ஒரு நாடகமாக இருக்கலாமா நீங்கள் கேட்குறீங்க? நாடகமாக இருந்தால் புஸ்ஸி ஆனந்த் என் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ரெண்டு பேர் சேர்ந்து வச்சு நாடகமா? அப்போ எனக்கு என்னமோ அது தெரியல. prasanth kishor உள்நோக்கத்துடன் தான் விஜயுடன் தன்னுடைய அரசியல் உறவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். அவர் என்ன சொல்றாரு, பீகாரில் வந்து பிரச்சாரம் பண்ணால் ஜெயிச்சிருன்றாரு. நான்சென்ஸ். இங்கே வந்து போய் பேசி ஜெயிச்சிட முடியுமா? சினிமா பார்க்குறவங்களாம் உனக்கு ஓட்டு போட்டுருவானா vijay கூட நின்னா? அப்போ அமிதாப் பச்சனை கூட்டு போய் நிறுத்தேன், அக்ஷயகுமார் நிறுத்தேன்,
இங்கேயே இன்னும் எதுவும் ப்ரூஃப் பண்ணலை.
எதுவுமே இல்லையாங்க எங்கேயுமே. இப்படியெல்லாம் பேசுகிற அளவுக்கு prasanth kishor விவரம் அறியாதவரோ பக்குவம் அடையாதவரோ முட்டாளோ இல்லை. அப்போ ஏன் பேசுகிறாரு? அதிகபட்சம் 15-20%ன்னா நீ எப்படி ஆட்சி அமைப்ப?
இது விஜய்க்கு இது ஒரு ஆபத்தா?
இருக்கலாம்.
ஏன்னா சுற்றி வியூக வகுப்பாளர்களாக இருக்காங்க.
ஆமாம், இந்த தெரிஞ்சுக்கோங்க, எந்த வியூக வகுப்பாளராலையும் எந்த கட்சியும் ஜெயிச்சது கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஜெயிக்கிற வாய்ப்புள்ளவங்களுக்கு வியூக வகுப்பாளர்கள் உதவுவாங்க. ஜெயிக்கவே முடியாத கட்சிக்கு 1000 வியூக வகுப்பாளரை போட்டினாலும் சைபர். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 0. நாளைக்கு மறுபடியும் போகிறாங்க. இல்லை தேமுதிக இப்போ நீங்கள் அஃபோர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன கதை? ஜெயிச்சிட முடியுமா? இன்னொன்று, prasanth kishor தனக்கு லாபம் இல்லாமல் அந்த மேடையில் ஏற மாட்டார். அந்த லாபம்ன்றது நேரடியாக vijay கிட்டேருந்து இருக்கலாம், மற்றவங்க கிட்டேருந்து இருக்கலாம். இன்னொன்று, பிரசாந்த் கிஷோரோட சர்வீசஸ் அவர் வியூக வகுப்பாளர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து ஏறுறாரு.
ஆமாம்,
பட் ஏதோ லாபம் அவருக்கு இருக்காங்க பொலிட்டிக்கலி. அந்த லாபம் வந்து யாரால அவருக்கு கிடைக்கிற லாபம்? பிரசாந்த் கிஷோரை இண்டிவிஜுவல்ஸால் அஃபோர்டு பண்ண முடியாதுன்னு ஒரு வியூ இருக்குது. பிரசாந்த் கிஷோரோட சர்வீசஸை தனிநபர்களால் வாங்க முடியாது. ஏன்னா அவருடைய சம்பளம் 200 கோடி 300 கோடி ஒயிட்டில், அதுவும் இண்டிவிஜுவல்ஸால் prasanth kishor அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒன்லி இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் அஃபோர்ட் பண்ண, திராவிட முன்னேற்ற கழகம் அஃபோர்ட் பண்ண முடியும். அவங்ககிட்ட முறையான பணமே இருக்குது. அவங்க பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்தது 250 கோடி ஆனுமோ, it's white payment. India பூரா பல கட்சி தலைவர்களிடம் ஒரு 200-300 கோடி வாங்கினது அத்தனையுமே ஒயிட்டு. இண்டிவிஜுவல்ஸால் அதை அஃபோர்ட் பண்ண முடியுமா? vijay மாதிரி ஒருத்தரால் அதை அஃபோர்ட் பண்ண முடியுமா? திமுகவால் பண்ண முடியும். ஆகவே இதுதான் இதில் இருக்கக்கூடிய விவகாரம். எதையும் ரூல் அவுட் பண்ண முடியாது, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் அவர் ஏன் இதை இப்போ பேசுகிறார்? எதற்காக இதை பொது வெளியில் போட்டு உடைக்கணும்? விஜய்க்கு அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றத முதல்ல உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கூட்டணி வச்சுக்கிறான், வச்சுக்காம எக்கடை கட்டு போகிறான், உங்களுக்கு என்ன வந்தது? அது ஏன் பொது வெளியில் சொல்கிறேன்? பொது வெளியில் சொல்கிறது தான் மெசேஜ்.
அந்த இடத்துல தான் சிக்கல் நிலவுது. அந்த நோக்கம் என்னன்னு. ஆனால் நல்ல நோக்கம் இருக்குமான்றது தெரியல.
ம்.
என்ன இவரோட பிரச்சனை, பிரசாந்த் கிஷோரோட பிரச்சனை
இல்லை, இது அதிமுகவுக்கு ஒரு செய்தியா?
இருக்கலாம். vijay இல்லாமல் அதிமுக bjp யும் இல்லாமல் தனியாக போச்சுன்னா ஜீரோ, அதில் எந்த சந்தேகமும் வேணாம் சார்.
ம்.
5 முனை போட்டி வந்ததுன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்த மாதிரி 4 முனை போட்டி, அதிமுக, திமுக, பாஜக, சீமான் நின்னாங்க. இப்போ அடிஷ்னல் பிளேயர் vijay. 5 முனை போட்டி வந்ததுன்னா திமுக ஸ்வீப் பண்ணிட்டு வந்துடும். Election done deal, 200 seat ஈஸியாக. நம்பர்ஸ் கேம் அது.
இல்லை, இதில் திமுகவின் பங்கு என்னவா இருக்கு? இது இவங்களை சேர விடாமல் பண்ணுறதுல திமுகவின் பங்கு எதுவும் இருக்கா?
இவங்க சேர விடாமல் பண்ணுறதுல திமுக இப்போ பங்கு இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆதாரத்தோடு நம்மளால் பங்கு இருக்குது அல்லது இல்லைன்னு சொல்ல முடியாது, எந்த ஆதாரமும் இல்லை.
ஓகே.
ஆனால் நீங்கள் ஒரு லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா விஜயையும் அதிமுகவையும் சேர விடாமல் திமுக சேர்ந்துடக்கூடாதுன்னு திமுக விரும்புது, பதை பதைக்குதுன்றது உண்மை. லாபம் அவங்க, நஷ்டம் அவங்களுக்குங்க. அதிமுக vijay கூட்டணி வந்தாலும் திமுக கதி திண்டாட்டமாகி போகும். நான் மறுபடியும் சொல்லுவேன், அதிமுக vijay கூட்டணி வந்ததுன்னா சத்தியமாக அது ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும், நான் உறுதியாக நம்புகிறேன். அதிமுக பாஜக கூட்டணி வந்ததுன்னா, பழைய கூட்டணி வந்ததுன்னா இழுபறியில் வரும். அப்போ திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கூட இருக்குது, நான் மறுக்கல, கூட்டணிக்கு இருக்குது. ஆனால் vijay அதிமுக கூட்டணி வந்ததுன்னா சத்தியமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி. இது திமுகவுக்கு நம்மளோட நல்லா தெரியும். அதனால் அதை கெடுப்பதற்கு அவர்கள் எல்லா விதமான தந்திரங்களையும் 24 மணி நேரமும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த திருப்பணியின் ஒரு அங்கமாக prasanth kishor திருவாய் மலர்ந்த அருள் இருக்கிறாரோ என்று கூட நீங்கள் எண்ணலாம். அப்படி எண்ணுவீர்களேயானால் அது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அடுத்த எலெக்ஷன் வந்து ஏடிஎம்கேக்கு டூ ஆர் டை. ஸ்டாலினுக்கும் இது வந்து மிக மிக சவாலான எலெக்ஷன். ஏன்னா எல்லா இடத்துலையும் 200 சீட்டுன்னு பேசுகிறார், போகிற இடம்லாம் 200 சீட்டுன்னு பேசுகிறார். 365 நாள் 24 மணி நேரம் வந்து கடந்த 2 மாதங்களாக, 2 மாதம் இல்லை 4 மாதங்களாக அவர் எல்லா நாளும் தினம் ஒரு தடவையாவது அவரும் அவருடைய கட்சிக்காரர்களும் நாங்கள் 200 சீட்டு ஜெயிப்போன்னு பேசுகிறாங்க. இவ்வளவு பதப்பதப்பு ஏன் வந்தது உங்களுக்கு? எலெக்ஷன்ஸ் are far away, எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன், என்ன ஒரு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் 200 சீட் ஜெயிப்போம்லாம் ஏன் சொல்கிறீங்க? அப்போ அவங்களுக்கும் ஸ்டேக்ஸ் அதிகம். ஏடிஎம்கே டூ ஆர் டை மறந்துடாதீங்க. 26 அதிமுக வாழ்வாசாவா. ஏன்னா தொடர்ந்து 2 டேர்ம் அதிமுக அதனுடைய வரலாறுல எதிர்கட்சியாக இருந்ததே கிடையாது. திமுக இருந்திருக்கு 13 வருஷம். ஆனால் இந்த திமுகவும் இருக்குமான்னு தெரியாது. அது கலைஞர் காலத்து திமுக, இந்த திமுக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க கண்டிப்பாக தொடர்ந்து 2 டேர்ம் 2 5 இயர்ஸ் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் உட்காந்ததே கிடையாது.
இல்லை, அவங்களோட பார்கெயின் அதிகமாக இருக்கா? ஒருவேளை டிவிகேவோட பார்கெயின்றது இன்னும் அதிகமாகவே இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா இந்த ஸ்டேட்மெண்ட்?
எனக்கு என்னமோ அதெல்லாம் சிக்கலாகவே படலை.
ஓகே.
அதெல்லாம் 2 பேருமே கிவ் அண்ட் டேக்கில் தான் இருப்பாங்க.
ம்.
பிரச்சனை bjp.
ம்.
தவெக அதிமுக கூட்டணி வருதுன்னா அர்த்தம் என்னன்னா பாஜகவை அதிமுக உதறுதுன்னு அர்த்தம்.
ம்.
அது எப்படி bjp அலோவ் பண்ணும்? இன்னொரு டேர்ம் கொண்டு வந்து edappadi யை கம்பல்சரியாக உட்கார வைக்க விரும்புவாங்களா சிஎம் ஆகிறதுக்கு? அப்போ அதை கெடுக்கிறதுக்கு எந்த எண்டுக்கும் bjp போகும், எந்த எண்டுக்கும் போகும். ரொம்ப சிம்பிள். அதிமுக உடைப்பாங்க, உடச்சி ரெட்டையிலேயே முடக்குவாங்க. முடக்குனாங்கனாலே vijay அதிமுக கூட்டணி வந்தாலும் அதுக்கு ஒன்றும் பெரிய பலம் இருக்காது. ஏடிஎம்கே திமுக கூட்டணி 200 சீட் உண்மையிலே ஜெயிக்கும். ஸ்டாலினுடைய 200 சீட்டுன்ற கனவு நிறைவேறுவது யார் கையில் இருக்குன்னா edappadi கையிலையும் vijay கையிலையும் தான் இருக்குது. இது அத்தனையும் மீறி அவங்க நிற்கணும். நிற்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டாலினுடைய கனவு நிறைவேறுவதை யாராலையும் தடுக்க முடியாது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்கின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.